காலை பொழுதில் கால்களில் சக்கரங்களை கட்டி கொண்டிருந்தாள் சோபனா. முகத்தில் பரபரப்பை பூசிக்கொண்டிருந்தாள். கைவிரல்களில் வேக வீச்சு. இதென்ன, இன்றைக்கு இவள் இது மாதிரி வித்தியாசமான துள்ளலுடன் செயல்படுகிறாள்? யோசித்தார் சிவராமன். ஓ, இன்று ஞாயிறு விடுமுறை ஆயிற்றே, அதை அனுபவிக்க ஆயத்தங்கள். சமையலறை மனமே காட்டி கொடுத்தது. சிறப்பு சமையலாக அடை அவியல் செய்திருக்கிற மனம் நாவில் நீர் ஊற வைக்கிறதே. பொன்னிறத்தில் மொறுமொறுவென்று அவள் பண்ணும் அடையை சாப்பிட்டால் போதும், பண்ணிய கைக்கு தங்கத்தில் வளையல் பண்ணி போட தூண்டும். சிவராமன் அவளுக்கு வளையல்கள் பண்ணி போட்டிருந்தார். வெறும் தங்க வளையல்களாய் இல்லாமல் அவற்றில் வைரங்கள் பதித்து துல்லியமான அவளின் எழிலுக்கு அவை அணி சேர்த்தன. ஆளே சிலை போன்று அவள் நடமாடும் அழகே தனி. இதழ் பிரித்து சிரிக்காமலே சிரிப்பின் பரிமாணத்தை காட்டிவிடும் கலையான முகம். சோக பாவத்திற்கும் அவளுக்கும் கா தூரம். எப்போதும் குதூகல அலையடிக்கும் முகம்தான். நாளிதழ் ஒன்றை புரட்டி கொண்டே சோபனாவின் நடமாட்டத்தையும் சுவைத்து கொண்டிருந்தார் சிவராமன். இரண்டாவது முறை கூட காப்பி சாப்பிட்டாயிற்று. எனினும் பசியின் அடையாளம் தெரிய தொடங்கிவிட்டது. அவளாகவே தட்டை எடுத்து வைத்துவிட்டு சாப்பாட்டு மேசைக்கு அழைப்பாள் என்று எதிர்பார்த்தார். நெய் மணக்கும் அடை மணம் வேறு பசியை கிளறிவிட்டு கொண்டிருந்தது. செய்தியில் கவனம் பதியவில்லை. சோபனா எப்போது சாப்பிட அழைப்பாள் என்பதில்தான் முழு கவனமும் இருந்தது. சிற்றுண்டி செய்து வைத்த பிறகும் கூட சாப்பிட அழைக்காமல் தாமதம் பண்ணி கொண்டிருப்பது ஏன் என்று யோசித்தார். இவரது பசியின் வேகத்தை அறியாமல் முன்முறையை ஒழுங்கு செய்வதும் அடிக்கொரு தரம் வாயிற்புறம் பார்வையை அனுப்பி மீட்டுவதுமாக இருந்தாள். சோபனா யாரையோ எதிர்பார்க்கிறது போன்று தெரிகிறதே. யார் வருகிறார்கள்? இவளின் தோழியரில் எவராவதா? கேட்டுவிடலாமா? வேண்டாம், வந்தால் தெரிகிறது. ஆனால் இவள் எதிர்பார்க்கிற அவசரத்திற்கு எவரும் வருவது போல் தோன்றவில்லையே. இன்று பார்த்து பசியும் கூட வேகம் காண்பிக்கிறது. சாப்பிடப் போயேன் என்று ரகசியமாய் விரட்டி கொண்டிருக்கிறது. சாப்பிட வரலாமா என்று கேட்டுவிடலாமா? வரவேற்பரின் மேசை மீதிருந்த பூங்கொத்து ஒன்றை இடம் மாற்றி வைத்துவிட்டு உள்ளே திரும்பியவளின் முகத்தை பார்த்தார். ஒரு புன்னகையை தந்துவிட்டு உள்ளே போய்விட்டாள். போகிற போது ஏதோ உல்லாச மிதப்பில் ஒரு பாட்டு வேறு. என்னதான் இன்றைக்கு இவளுக்கு? தானாய் சிரிக்கிறாள், தானாய் பாடுகிறாள். நான் ஒருவன் இங்கு இருக்கிற நினைப்பே இல்லாதவள் போல் அல்லவா நடமாடுகிறாள்.
யோசனை பண்ணினார் சிவராமன். உள்ளே போன சோபனா ஓரிரு நிமிடம் ஓடிய பின் மறுபடியும் வெளியே வந்தாள். பார்வை வாயில் பக்கமாய் ஓடி ஏமாற்றம் சந்தித்து ஏக்கமுடன் திரும்பிற்று. இந்த முறை சிவராமனுக்கு அந்த புன்னகை பரிசும் கிட்டவில்லை. வெற்று முகத்தோடு உள்ளே போனாள். இவளே அருமையாய் உற்று நோக்கி கொண்டு ஓர் ஆத்மா இருப்பதே மறந்தவள் போன்று போனாள். ஏன் இப்படி? பொறுமை பறந்து போக மென்மையான குரலில் சோபனா என்று கூப்பிட்டார். என்னங்க? இதோ வர்றேங்க என்றபடி வந்தாள். ஆமாம், நான் ஒருத்தன் காலமே பசியோட காத்திட்டு இருக்கிறது தெரியலே. அடைய வேற மணக்க மணக்க பண்ணி வச்சு பசியை தூண்டி விட்டுட்டு குறுக்கும் நெடுக்குமாய் ஓட்டம் காட்டுறியே தவிர என்னை சாப்பிட கூப்பிட மாட்டேங்கிறியே, என்ன விஷயம் என்று பொய்க்கோபம் காண்பித்து கேட்டார். கொஞ்சம் பொறுங்களேன், அவரும் வந்துவிடட்டும், சேர்ந்தே சாப்பிடலாம் என்றாள் சோபனா. அவரா? அது யார் என்கிற வினா நெஞ்சில் எழ ஒரு கணம் நிதானித்து மனைவியை பார்த்தார். போன தடவை நீங்கள் அழைச்சிட்டு வந்தப்பவும் நான் அடை அவியல் பண்ணியிருந்தேன். ரசித்து ருசித்து சாப்பிட்டார். மறுபடியும் இன்னைக்கு வர்றேன் அன்னைக்கு சொல்லிட்டு போனாரே, அதான் அவருக்காக அடை அவியல் பண்ணி வச்சுட்டு அவர் வந்ததும் உங்களுக்கும் சேர்ந்தே பரிமாறிடலாம்னு காத்திருக்கேன் என்றாள். இப்படி சொன்னதுமே அவரின் மனக்கண கண்ணில் உதயகுமாரின் உதயம். ஆண்மை பீறிடும் அழகன், மணிமணியாய் பேசுவான், கலகலவென்று பழகுவான். சிரிப்பு அவனுக்கு எப்போதும் சொந்தம் போல் ஒட்டி கொண்டிருக்கும். தன்னுடன் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற அவனை ஒரு நாள் வீட்டிற்கும் அழைத்து வந்திருந்தார். உணவு விடுதியில் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிருக்கிற அவனுக்கு ஒரு மாறுதலாய் இருக்கட்டுமே என்று வீட்டு சாப்பாடு சாப்பிட கூட்டி வந்தார். வந்தவனால் வீடே சிரிப்பால் குலுங்கியது. அவன் விடை பெற்று புறப்பட்ட போது அடிக்கடி வந்து போங்க என்று உபசாரமாய் சொன்னாள் சோபனா. இது மாதிரி சாப்பாடு கிடைக்கும் என்றால் கட்டி போட்டாலும் அறுத்து கொண்டு வந்து விடுவேனாக்கும். அடுத்த வாரம் ஊருக்கு போகிறேன், அதனாலே ரெண்டாம் ஞாயிறு வரேன் என்று கூறிவிட்டு போனான் குமார். அதை சிவராமன் மறந்துவிட்டார். ஆனால் சோபனா மறக்காமல் இருந்து அவனது வருகையை எதிர்பார்த்து அவன் மிகவும் ருசித்து ரசித்து சாப்பிட்ட அடை அவியல் பண்ணி வைத்து கொண்டு எதிர்பார்க்கிறாள். அப்படியானால் என்றோ ஒரு நாள் விருந்து சாப்பிட வந்துவிட்டு ஒரு நாள் முழுவதும் பேச்சும் சிரிப்புமாய் இருந்துவிட்டு போகிற போது சொல்லிவிட்டு போனதை மறவாமல் நினைவில் வைத்து கொண்டு இவள் எதிர்பார்க்கிறாள் என்றால் சிவராமனின் யோசனை வலுவானது.
என்னங்க, பசியா இல்லை யோசனையா? அவர் வந்ததும் சேர்ந்து சாப்பிடலாம்னு சொன்னதுக்கு நீங்கள் ஒன்றும் பதிலே சொல்லலையே என்றபடி சோபனா அருகே வந்தாள். உதயகுமார் வர்றேன்னு சொன்னது எனக்கு மறந்தே போச்சு சோபனா. அதான் சரி வந்துடட்டும், சேர்ந்தே சாப்பிடலாம். அப்ப நேத்து அலுவலகத்தில் வச்சு இன்னைக்கு இங்கே வர்றதை பற்றி அவர் எதுவுமே சொல்லலையா? இல்லை சோபனா, நான் கல்கத்தாவிலிருந்து திரும்பி அலுவலகம் போனப்ப அவன் வேலை முடிந்து போயிட்டான். சொன்னவன் கண்டிப்பாய் வந்துடுவான், வந்துடட்டுமே, சாப்பிட்டுக்கலாம் என்றார் சிவராமன். சரிங்க என்றவள் மறுபடியும் வாயிற்பக்கமாய் போய் தெருவை எட்டி பார்த்துவிட்டு உள்ளே சென்றாள். இவள் இதுவரையிலும் இப்படி எவருடைய வருகையும் எதிர்பார்த்ததே கிடையாது. இப்படி இன்று உதயகுமாருக்காக எதிர்பார்க்கிறாள் என்றால் யோசனை மேலும் வலுப்பெற்றது. அந்த யோசனை வேறு கோணத்தில் நினைவை ஓட்டிற்று. அவர் வயது அப்படி. தான் தப்பு பண்ணி விட்ட மாதிரியான ஓர் உறுத்தல் மெதுவே எழலாயிற்று. தனது செல்வத்தையும் பதவியையும் காட்டி சோபனாவின் ஏழை பெற்றோரை மயங்க வைத்து இவளை சொந்தமாக்கி கொண்டோமோ என்று ஐயப்படலானார். அவள் தனது ஏழ்மையால் சிவராமனை கணவனாக ஏற்றுக்கொண்டாலும் மனதளவில் ஒட்டவில்லையோ என்று எண்ணினார். உதயகுமார் போன்ற ஒரு இளம் வாலிபனுடன் வாழ வேண்டிய அவள் தன் போன்ற கிழவனுடன் இரண்டாம் தரமாக வாழ்வதென்றால் அது கசப்பான வாழ்வாகத்தானே இருக்கும். சமைத்து போடுவதற்கும் அவரை பார்த்து கொள்ளவும் மட்டுமே தேடிய அவரின் துணைக்கு இப்போது வேறு ஏதோ தேவைப்படுகிறதோ? இதுவரையிலும் இது மாதிரியான கோணத்தில் அவருக்கு சிந்தனை எதுவும் எழுந்ததே கிடையாது. உதயகுமார் வரப்போவதையும் அதனால் சோபனாவிடம் காணப்படும் மாறுதல்களையும் இணைத்து பார்க்கும்போதுதான் அது மாதிரியெல்லாம் எண்ணம் தோன்றியது. சரி, எழுந்து வாங்க சொன்னதே ஒருவேளை அவர் மறந்து போயிட்டாரோ என்னவோ, அல்லது வர முடியாதபடிக்கு ஏதாவது தடங்கல் ஏற்பட்டு போச்சோ என்னவோ. சரி, இன்னொரு வாட்டி வர்றப்ப இது மாதிரி செய்து போட்டால் ஆச்சு, நீங்கள் வந்து சாப்பிடுங்க என்று அழைத்தாள் சோபனா. அவளையே உற்று பார்த்தார். பிறகு உதயகுமார் வராம ஏமாத்திட்டான்னு வருத்தப்படுறே இல்லை என்று கேட்டார். பின்னே அவருக்கு பிடிச்ச அடையே பண்ணி வச்சிட்டு இன்னைக்கு முழுக்க நாம மூணு பேரும் கலகலப்பா பேசி நல்லா பொழுதே ஓட்டலாம்னு இருந்தால் இப்படி ஏமாத்திட்டாரே. மனம் குறுகுறுக மனைவியை பார்த்தார். அவளோ காது தொங்கல்கள் அசைய ஒரு முறை தலையை அசைத்துவிட்டு, சரி நீங்க எழுந்து வாங்க, நாம சாப்பிடலாம். ஏதோ ஓட்டல்ல சாப்பிட்டு நாக்கு மரத்து போன அவருக்கு இங்கே வந்தால் சுவையாய் ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கும். நமக்கும் ஆன்மீகம், கலை, இலக்கியம்னு உயர்வான விஷயங்களை விவாதிக்கிற தோழமை கிடைக்கும். இன்னைக்கு கிடைக்காமற் போயிருச்சு. போகட்டும், அடுத்த வாரம் வராமலா போகும். அப்ப அவரும் வராமலா போவார். அப்ப பார்த்துக்குவோம் என்று அவரின் கையை பற்றி அழைத்தாள்.
அதில் அன்பின் அழுத்தம் இருந்தது. இவர் வயசாளி, இந்த வயசாளியை கட்டிக்கிட்டு வாழ்றது கடன் வாழ்க்கை என்கிற மாதிரியான பாவனை எதுவும் இல்லை. எப்போதும் போன்ற இனிய இயல்புதான் இருந்தது. தடுமாறிய தனது மனதை சமணம் செய்து கொண்டு குறுகுறுத்த உள்ளத்தை கடிந்து கொண்டு எழுந்தார் சிவராமன். சோபனா வழக்கம் போல் ஓர் ராகத்தை முனகிக் கொண்டே மகிழ்வோடு அவருக்கு பரிமாறினாள். அவருக்குதான் கொஞ்ச நேரத்தில் தடுமாறி போனோமே என்ற வெட்கம் பிடுங்கி தின்றது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.